நான் மலைக்கு கிளம்பும்போது ஒரு வாட்டி எனக்கு ஜாண்டிஸ், டாக்டர்ஸ் வந்து சபரிமலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. போகக்கூடாதுங்க, சபரிமலைக்கு போகக்கூடாது, அந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ் ஒத்துக்காது, நீங்க ஜாண்டிஸ்ல இருக்கீங்க, அக்யூட் ஜாண்டிஸ்ல இருக்கீங்க, நீங்க மலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. எங்க அப்பா தைரியமா சொன்னார். எங்க அப்பா யாருன்னு இப்ப சொல்றேன். வீரமணி சோமுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வீரமணி சோமு, வீரமணி என்னோட சித்தப்பா. எங்க சித்தப்பாவோட வீரமணியோட அண்ணா தான் சோமு. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, இந்த பாட்டு. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, அந்த பாட்டு. மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம். இது போன்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஐயப்பன் பாடல்களை எழுதியவர் என்னுடைய தந்தையார் சோமு. அவர் எங்க குருசாமிகிட்ட கேட்டாரு, இந்த மாதிரி ராஜுக்கு வந்து ஜாண்டிஸ்ன்னு சொல்றாங்க, டாக்டர்ஸ் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னார். எங்க குருசாமி சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இது வந்து என்னுடைய பெருமையை பறைசாற்றிக் கொள்வதற்கு இல்லை, எனக்கு நான் வந்து என்னால் எனக்கு அதனால தான் எனக்கு ஐயப்பன் ஃப்ரெண்டு அதெல்லாம் நான் சொல்லலை. எங்க குருசாமி ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாரு? ஏய், அவனுக்கு ஜாண்டிஸா இருக்கட்டும், டைஃபாய்டா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும்டா, அவன் இருமுடியை தூக்கி அவன் தலையில வச்சான்னா அந்த ஜாண்டிஸாவது டைஃபாய்டாவது எல்லாம் போயிடுண்டான்னாரு. அப்போ இந்த நம்பிக்கை நமக்கு வேணும், ஐயப்பன்ட்ட இந்த நம்பிக்கை வேணும். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஐயப்பன்ட்ட சரணாகதி நீ அடைஞ்சிட்ட அப்படின்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கை ஐயப்பனுடைய பொறுப்பு.